ஒரு பிரச்சனை தான்.
அது எந்த மாதிரி பாதிப்பு சார்?
பாதிப்புனா சினிமா தான் பாதிக்கும், சினிமா தான் பாதிக்கும். பாதிப்பு என்ன மாதிரி பாதிப்புனா, ஒரு படம், ஒரு ப்ராஜெக்ட் வந்து நிற்கும், ஒரு ப்ராஜெக்ட் நிற்கும். அப்போ அவங்கவுங்க ஒரு வேலையை அவங்க, இப்போ நீங்கள் நான் அதுக்காக வாரிசுனா நான் நடிக்கவே கூடாதா, நான் சினிமாவுக்கே வரக்கூடாதா, நான் வந்து இப்போ நான் பாவம் பண்ணோம்னா எங்கள் அப்பா வந்து ஒரு இயக்குனருங்க, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னுடைய திறமையில் நான் நிற்க போகிறேங்க, நான் வரக்கூடாது, வரலாம். அங்கே வந்துட்டு இன்னொருத்தர் முட்டுக்கடை கொடுக்கூடாதுல்ல. இப்போ அஜித்துக்கும் விஜய்க்கும் என்ன பிரச்சனை? என்ன வாய்க்கால் சண்டையா, வரப்பு சண்டையா? கிடையாது.
இல்லைங்களே.
இவர் வந்து சினிமா வந்து பின்புலம் பெரிய இயக்குனர், அவரோட வாரிசுன்ற அடிப்படையில் இவர் வராரு. அஜித்துக்கு யாருமே கிடையாது. அஜித் வந்து பார்த்தீங்கன்னா சுயமாக வராரு. அவர் போராடி தத்தளிச்சு எப்படி எப்படியோ வராரு. ஆனால் அவரை நீங்கள் அமுக்கணும்னு நினச்சிங்கன்னு வச்சுங்களேன், அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவருக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஜெக்ட் வந்து தடைபடுது. அடுத்தது அவர் அடுத்த லெவலுக்கு போக முடியல, அவர் போராடுறாரு, படங்கள் ஓடாமல் பண்ணுறீங்க, என்னென்ன குறுக்கு வழியெல்லாம் செஞ்சு என்ன என்ன முடக்கணுமோ முடக்குறீங்க. அப்போ அந்த இடத்துல முடங்கிறது வந்து அஜித் மட்டுமே இல்லை, அஜித்தை நம்பி இருக்கிற தயாரிப்பாளர் அந்த ப்ராஜெக்டே முடங்குது இல்லை.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.